சிகப்பு தண்டுக்கீரை பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட கூட செஞ்சுருப்பீங்க, அதை வளர்த்துருக்கீங்களா? அதை எப்படி ரொம்ப எளிமையாக வீட்டு தேவைக்கு நம்ம எப்படி பூர்த்தி செஞ்சுக்க முடியும், அதை எப்படி ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலியில முழுமையாக பார்க்கலாம். முழு சிகப்பு தண்டுக்கீரை. முழு சிகப்பு தண்டுக்கீரை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15வது நாள். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக பயிர் வந்திருக்கு. 15 நாள் ஆயிடுச்சு இதை விதைச்சி. இந்த கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம அதிகமாக இதை வாங்கி சாப்பிட்றதுக்காக இருந்தாலும் சரி, பயிர் செய்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அப்போ கீரைகள்ங்கிறது ரொம்ப முக்கியமான உணவு, நம்ம உணவில் அன்றாடம் எடுத்துக்க வேண்டியது. இது இன்னைக்கு கடையில் கிடைக்கிறது திருப்தியாக இருக்கானா இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் கூட கீரைகளை பற்றி பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ இன்னைக்கு வரக்கூடிய கீரைகளில் எந்த அளவுக்கு நச்சுத்தன்மையும் ரசாயனத்தன்மையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியுது. அப்போது அந்த கீரைகளை நாமளே நம்ம தோட்டத்தில் வளர்த்துக்க முடியும். விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, அதை எப்படி எளிமையாக வளர்க்கிறது அப்படிங்கிறது. இப்போ இங்கே நாம் கடைபிடிச்சிருக்கிற முறை வந்து மேட்டுப்பாத்தி முறை. மேட்டுப்பாத்தி முறையில் ரெயின் ஓஸில் தண்ணி கொடுக்கறது மூலமாக நம்ம கீரை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம். தேவையான அளவுக்கு தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுல, விதை உற்பத்தியில் நம்ம கவனம் செலுத்துறதுனால வீட்டு தேவைக்கும் விதைக்குமான கீரைகளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நம்ம இந்த முழு சிகப்பு தண்டுக்கீரை விதைச்சி இன்னைக்கு 15வது நாள். நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல இடைவெளியில் அழகாக பயிர் வந்திருக்கு. இது நம்ம பார்க்கும்போதே தெரியும். இன்னும் கூட நம்ம இடைவெளி விட்டு விதைக்கலாம். இதுவே கொஞ்சம் அடர்த்தி தான். இன்னுமே இதை நம்ம இடைவெளி விட்டு விதைக்கலாம். விதைக்கும் போது எப்பயுமே கீரை விதைகளை மணல் கலந்து விதைச்சிக்கணும். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே மாடு மேயும் போது உள்ளே விடியாந்துருச்சு. அப்போ கீரை விதைச்ச உடனே சின்ன சின்ன பருவமாக இருக்கும்போது இந்த இடத்த மிதிச்சிருச்சு. மிதிச்சதுக்கப்புறம் முளைப்பு இல்லை. இப்போ இந்த இடத்த தான் மிதிச்சது, பள்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுனால அந்த கால் அச்சு நமக்கு தெரியலை. இப்போ இதில் களைகள் மேலாண்மை. இந்த சிகப்பு தண்டுக்கீரையில் களை மேலாண்மை ரொம்ப எளிமை. காரணம் என்னென்னா இது சிகப்பு கலரில் இருக்கும், களைகள் எல்லாம் பச்சை கலரில் இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே அந்த களைகளை கண்டறிஞ்சிட முடியும். ரொம்ப அழகாக இதை இப்படி எடுத்துட முடியும். கை களை தான் ரொம்ப சிறந்த கலை. களைக்காக நாம் போய் ஏதோ ஒன்றை வாங்கி அடிக்கணுங்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும் விவசாயிகள். அப்போ கை களைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கை களை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த களையோட வேர்களை நம்ம அறுக்கும்போது இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீரைகளுடைய வேர் நல்ல வளர்ச்சி அடையும். அப்போ அந்த கை களையை நம்ம காலைல காலைல இப்போ இந்த 5 சென்ட் நிலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான நிறைய பயிர்களை பயிர் செஞ்சுருக்கிறோம். இந்த 5 சென்ட் நிலத்தில் கொத்தமல்லி, கீரை, முள்ளங்கி, அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பயிர் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்ம மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுறது. காலையில் காலையில் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இதுக்கு களை எடுக்கிறதுக்குன்னு நேரம் ஒதுக்கியிருப்போம். அப்போது நம்ம ஒரு வேலை செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு, நமக்கான காய்கறிகளும் உற்பத்தி ஆயிடுச்சு. அப்போது ஒரு 10 நிமிஷம் காலைல களை எடுத்தோம்னாலே ஒரு பெட் எடுத்துட முடியும், இந்த அளவுக்கு எடுத்துட முடியும். களை வந்து கை களை தான் நம்ம மேலாண்மை பண்ணுறது. ரொம்ப அழகாக அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் ஈஸி. இதோட கலரும் களையோட கலரும் வேறுபாடாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அழகாக களையை கண்டுபிடிச்சி அதை அகற்றிட முடியும். சின்னதாக இருக்கும்போதே களையை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு கீரையோட வளர்ச்சி பாதிக்காமல் நல்ல ஒரு உற்பத்தி எடுக்க முடியும். அப்போ விதைகளை மணல் கலந்து தூவுறோம். தூவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பராமரிப்பு முறைகள். இந்த பராமரிப்பு முறைகளுக்கு அப்புறம் இதுக்கு பூச்சி தாக்குதல், கீரை இலைகளில் ஓட்டை, இந்த மாதிரி ஓட்டைகள் இருக்கும். மக்கள் பொதுவாக கீரையை ஓட்டை இருந்தால் வாங்க மாட்டாங்க. ஆனால் ஏன்னு எனக்கும் புரியலை.
ஓட்டை இருக்கிறதுல பூச்சியும் புழுக்களுமா இருக்குது, அதனால எதுவும் பாதிப்பு இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அது நம்மளை பாதிக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி கீரைகளை சாப்பிடலாம். ஓட்டையே இருக்கக்கூடாதுன்னு நம்ம பயன்படுத்தக்கூடிய நச்சுக்களையும் ரசாயனங்களையும் நிறைந்தது தான் நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும். இப்போ விவசாய ரீதியாக இதை நம்ம உற்பத்தியை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இதில் பூச்சி கட்டுப்பாடு, எடுத்துக்காட்டுக்கு புழு எடுத்தவுடனே இதை பாதிக்கக்கூடியது புழு. அப்போ இப்போ புழு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கருப்பு கலரில் ஒரு புழு கீரை தோட்டத்தில் என்ன கருப்பு கலரில் புழு. இந்த புழு கீரை இலைகளை ஓட்ட போடும், கீரை இலைகளில் மேலே ஏறி ஓடும், கீரைகளை காலி பண்ணக்கூடியது. இப்போ இந்த மாதிரி இல்லாமல் பச்சை கலரில் புழுக்கள் வரும், அதுவும் கீரையை சாப்பிடும். அதுக்கப்புறம் பறக்கிற ஈ, வெள்ளை ஈ வரும், பச்சை ஈ வரும், பேன் வரும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. அப்போ ஆரம்பத்தில் இதை கட்டுப்படுத்துறதுக்கு பூச்சி வெரைட்டி, மூலிகை பூச்சி வெரைட்டி, இஞ்சி பூண்டு கரைசலும் பயன்படுத்தலாம், மூலிகை பூச்சி வெரைட்டியும் பயன்படுத்தலாம். போக போக நிறைய கரைசல் முறைகள் இருக்குது, அதை நம்ம ஒன்று ஒன்றா கடைபிடிக்க முடியும். களைகள் எடுக்கணும். களைகள் எடுக்கிறது மூலமாக வளர்ச்சியை உற்பத்தி பண்ண முடியும். குறிப்பாக பூச்சிகளுக்கு நம்ம பயன்படுத்துறது மூலிகை பூச்சி வெரைட்டி மட்டும்தான். அப்போ மூலிகை பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தும் போதே நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. அதிகபட்சம் 30லேருந்து 35 40 நாட்களில் கீரைகள் முழுமையாகவே நமக்கு அறுவடை கிடச்சிரும். விதைக்கு வேணும் அப்படின்னா அதை நம்ம இதில் எடுக்க முடியாது, இந்த மெத்தடில் போட்டு விதைகள் அறுவடை பண்ண முடியாது. இவ்வளோ நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா விதை உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ விதைக்குன்னு தனி உற்பத்தி மெத்தடு இருக்குது. அந்த மெத்தட் தேவை அப்படின்னா, அது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஒரு கமெண்ட் கொடுங்க, நம்ம அதுக்கான காணொலியும் உருவாக்குவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா களை அப்படின்னா நம்ம விதைச்ச பயிரை தவிர வேறு எந்த பயிராக இருந்தாலும் களை அப்படின்னு ஆராய்ச்சி நிலையங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நாம் நமக்கு தேவையான பயிரை ஒதுக்கிட்டு தேவையில்லாத பயிர்களை எடுக்கிறது தான் களைன்னு விவசாயிகள் சொல்லுவாங்க. அந்த மெத்தட் தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள் பார்டரில் நடவு செஞ்சுருக்கிறோம். இந்த தேக்கு மரங்கள்லேருந்து கொட்டுன விதைகள்லேருந்து இந்த மாதிரி நாற்றுகள் முளைக்கும். இதையுமே நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். அதுவாக முளைச்ச நாற்று, இந்த நாற்றையும் கூட நம்ம எடுத்து இன்னொரு இடத்துல நடவு செய்யறதுக்கு பயன்படுத்திக்க முடியும். அப்போ சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய இந்த சிகப்பு தண்டுக்கீரையை நீங்களுமே உங்கள் வீட்டில் ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும். சிகப்பு தண்டுக்கீரை இது குறித்து மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், விளக்கம் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.